வேல பார்க்குறவனா இருப்பான். இல்லன்னா பையன் பணக்காரனா இருப்பான். அந்த வீட்ல வேல பார்க்குறவனோட புள்ளையா இருக்கும். இப்படிதான் சினிமா எடுப்பாங்க. பாரு நிஜ லைஃபத்தையும் எடுத்திருப்பாங்க போல. நீங்க சொன்ன மாதிரி. ச்ச! எவனையும் நம்பி வீட்ல வைக்க முடியாது போல. என்னத்த பண்றது? அதனால தான் அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அவங்க வீட்லயே டிராக்டர் ஓட்டி அவங்க வீட்ல என்ன நடக்குது, ஏது நடக்குது, சொத்து பத்து வச்சிருக்காங்க, நல்லா காசு புரளுது, எப்படியாவது ஆட்டையை பண்ணிடலாம், டிரைவரா இருக்கும், ஓனர் ஆயிடலாம், ஓனர் ஆகி அந்த ஆளை பழி வாங்கலாம் அப்படின்னு. ஆ திமிரு. படம் பார்க்குற மாதிரி இல்லை ஆயிடுச்சு கடைசியில். எங்கடா போன? இல்லை அன்புராஜன் ப்ரோ, இந்த மாதிரி சம்பவம் எங்க ஊர்லன்னு இல்லை, நிறையா இருக்கு. ஆனா நமக்கு தெரியல. ம். இப்ப அந்த சொத்துக்கும் சொத்தையும் ஆட்டையை போட்டுக்கலாம். அவங்க அப்பனையும் பழி வாங்குற மாதிரி ஆயிடுச்சு பொண்ணை வச்சு. எப்படி நடுவுல வந்து உட்காந்துருக்கு பாருங்க. சேட்டை. எங்க ஊர்ல இன்னும் வளர்ச்சி அடையாத ஊரு. நைன்டிஸ் மாதிரி தான் இன்னும் நடக்குது அக்கா. அப்படியா? அன்புராஜன் ப்ரோ, சரி அக்கா, சாங் போடுறேன் பாடுங்க. போடுங்க. படத்தை பார்த்து புள்ளைய கெட்டு போகுதுகளா இல்லை நடக்கிறத அவன் படம் எடுக்கிறானான்னு தெரியல போங்க. அலைகள் ஓய்வதில்லையிலேருந்து இன்னும் ஓயாமத்தான் நடக்குது போல. இன்னும் ஓஞ்ச பாடு இல்லை, ஜாஸ்தி ஆகிட்டு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். அச்சோ, என்ன மனோஜ் ப்ரோ, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா.
வந்தது தெரியும் போனது எங்கே. அதுக்கு மேல தெரியல. வாழ்க்கை என்பது வியாபாரம், அதில் ஜனனம் என்பது வரவா, அதில் மரணம் என்பது செலவாகும். போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போ. அக்கா உங்களுக்கு லிரிக் கொடுத்தேன், இது ரிப்ளை இல்லை. அதான் பாடிட்டு இருக்கேன். அன்புராஜன் ப்ரோ, அந்த பையனோட குடும்பமே கட்ட பஞ்சாயத்து பண்ற குடும்பம். ஆனா எங்க ஆளு அந்த ஆளு கூட பழக்கம் வச்சுக்கிட்டார் அக்கா. எங்க ஊர்ல எல்லாம் அதான் சொல்றாங்க. ஆ, அந்த பையனோட குடும்பமே கட்ட பஞ்சாயத்து பண்ற குடும்பம். ஆனா எங்க ஆளு அந்த ஆளு கூட பழக்கம் வச்சுக்கிட்டாரு அக்கா. எங்க ஊர்ல எல்லாம் அதான் சொல்றாங்க. ம். அதுக்கு தான் யார் மேலேயும் இறக்கமும் படக்கூடாது. வைக்கிறவனா வைக்கிற இடத்துல வைக்கணும். அக்கா உங்களுக்கு லிரிக்ஸ் கொடுத்தேன், இது ரிப்ளை இல்லை. லிரிக்ஸ் கொடுத்தீங்க, ஒரு லைன் தான் கொடுத்துருக்கீங்க. ஃபுல் லைன் கொடுங்க. ஒரு லைன் கொடுத்தீங்க, நான் நாலஞ்சு லைன் பாடிட்டேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.